கோடீஸ்வரி ரூம்குள்ளே இருக்காங்க. அப்போ சித்ராதேவி வராங்க. வந்தவொடனே யோசிக்கிறாங்க, இவ சந்தோஷமாக இருக்காளோ, இவளை விடவே கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணி இவளை முதல்ல வீட்டை விட்டு அனுப்பணும், அப்போ தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. போயிட்டு ஒரு விஸ்கி பாட்டிலை எடுக்கிறாங்க. எடுத்து ஒரு காட்டுறாங்க, இங்கே பாருங்கள், இது வந்து ஜூஸ், இந்த ஜூஸ் குடித்தா சூப்பராக ஆகிடுவோம், நல்லா இருக்கும் இந்த ஜூஸ், குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி கேட்குறாங்க கோடீஸ்வரி கிட்ட. அப்படியே பார்க்குறாங்க, என்ன சித்ராதேவி என்னை பார்த்தா அந்த அளவுக்கு முட்டாள் மாதிரியா தெரியுது, இது விஸ்கின்னு எனக்கு தெரியாதா? ஓ, எனக்கு குடியை ஊற்றிட்டு நீ என்ன பண்ண போகிற, சரி பார்க்கலாம் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொடுங்க கொடுங்க நான் குடிக்கிறேன், எனக்கு ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுக்குறாங்க. அப்படியே குடிக்கிறாங்க. குடிக்கிற மாதிரி அப்படியே பின்னாடி ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு அப்படியே குடித்தா மாதிரியே நடிக்கிறாங்க. என்ன என்ன சித்ராதேவி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு ஃபோனை பிடுங்குறாங்க. ஐயோ ஃபோன் வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லி, கொடு ஃபோனை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், இப்போது எப்போ பார்த்தாலும் ஃபோன் ஃபோன் வேண்டாம், நான் பாட்டு பாடுறேன், நான் பாடினா சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடுறாங்க. காது கிட்ட வந்து பாடுறாங்க, அப்படியே இழுக்கிறாங்க, ரொம்ப ஒரே அட்டகாசமாக பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே கத்துறாங்க சித்ராதேவி, கற்று கற்று நல்லா கற்று, எனக்கா திருட்டு பழி போடணும்னு நினச்சேன், இனிமேல் உன்னை விடவே மாட்டேன், இனிமேல் நீ ரூமுக்கெலாம் வரும்போதெல்லாம் இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பாரு, என்னை பற்றி உனக்கு முழுசாக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு படுத்தி எடுக்கிறாங்க. கத்துறாங்க சித்ராதேவி, என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு சொல்லிட்டு. அங்கே டான்ஸ் ஆடுறாங்க, இங்கே டான்ஸ் ஆடுறாங்க, துணியை பிடிச்சி இழுக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அப்படியே கத்துறாங்க காதுகிட்ட வந்து அப்படியே மயக்கடிச்சு அப்படியே விழுந்துடுறாங்க. இப்படி தான் விழணும், இப்படி தான் இனிமேல் நீ இருக்கணும், என்னை இனிமேல் ஏதாவது கஷ்டப்படுத்தணும்னு நினச்ச அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே சித்ராதேவி கிட்ட சொல்கிறாங்க, என்ன நைட்டு எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா, டெய்லி இப்படியே இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. உன்னை வர கோவத்துக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களால் என்னை எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா உங்கள் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சித்ராதேவி கோடீஸ்வரி ரெண்டு பேருமே பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க சித்ராதேவி.